வணக்கம், என் பேர் பிஆர் சுரேஷ். ஐஜே கட்சியில் மாநில இளைஞரணி துணைச் செயலாளராக இருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்த ஒரு ஆடியோ ஒன்று கேட்டேன். சாட்டை துரைமுருகனும் சீமான் சார் பேசியிருந்தாங்க. அந்த ஆடியோவில் பார்த்தேன். அதில் என்னை பற்றி இதில் பேசி போட்டிருந்தாங்க. நான் இது வரைக்கும் சாட்டை துரைமுருகன் பார்த்ததே இல்லை, என்கிட்ட பேசுனது கிடையாது, எனக்கு பழக்கம் கிடையாது. அவர் ஃபோனில் கூட பேசினதில்லை. அவர் என்னை பற்றி பேசி போட்டிருக்காரு. நான் ஐஜே கட்சியில் இருக்கிறேன். இது அவர் விளம்பரத்துக்காண்டி சீமான்ட்ட பேசி இந்த மாதிரி எடுத்து போட்டிருக்காப்புல. திருச்சி தொகுதியில் நம்ம பாராளுமன்ற எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் வந்து ராஜேஷ் வந்து சீமா கட்சி நின்னாப்புல. அப்போ நிற்கிறப்ப நம்ம ஏரியாவில் வந்து ஓட்டு கேட்க வந்தாப்புல. ஓட்டு கேட்குறப்ப நம்ம மாட்டு கொட்டாய்க்கு வந்திருந்தாப்புல. எனக்கு ஒரு பாஞ்சு வருஷம் பழக்கம், அவர் பழக்கம், இதில் ஜல்லிக்கட்டு மூலியமாக பழக்கம். அப்போ வந்திருக்கப்ப நம்ம மரியாதை நிமித்தமாக என்னை பார்க்க வந்திருந்தாப்புல. அதில் பார்த்துட்டு சால்வ் பண்ணி நானும் சால்வை போட்டேன். சரி வாங்க நன்றி வாங்க சொல்லிட்டு அவரும் கிளம்பி நம்மளும் கிளம்பிட்டோம். வேறு எதை பற்றி நாங்கள் பேசிக்கவே இல்லை. நம்ம இருக்குது ஐஜேக்கில். ஐஜேக்கில் இருக்கிறப்ப எப்படி இப்படி வந்து சாட்டை துரைமுருகன் வந்து இந்த மாதிரி எடுத்து போடலாமா? அவர் காசு சம்பாதிக்கிறதுக்காண்டி சீமாட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காண்டி இது மாதிரி எடுத்து போகிறது ஒரு தப்பான விஷயம் இல்லை. நம்ம அவர் பார்த்ததும் இல்லை, பேசுனது பழக்கமும் கிடையாது. நம்மளுக்கு ஃபுல்லாகவே ஐஜேகே, வேந்தர் இளையவேந்தர், இவங்க தான் நம்ம உலகமே. நம்ம கடைசி வரைக்குமே ஐஜே கட்சியில் மட்டும் தான் இருக்க போகிறோம். இது இவங்க வளர்ச்சிக்காக நம்மளை வந்து இதில் போட்டு இது பண்ணிட்டாங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.